அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு சதீஷ் பாலாஜி ஸ்கூல் அருகில் பங்களா வீடுகளுக்கு மத்தியில் இடம் விற்பனை. 25 அடி அகலம், 40 அடி நீளம், 1000 ஸ்கொயர் ஃபீட், 24 அடி ரோடு, CMDA approval உள்ளது. West Facing. ஒரு சதுரடி விலை 6500 ரூபாய், விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, நல்ல அருமையான பங்களா வீடுகளுக்கு மத்தியில் சூப்பர் இடம் விற்பனை. வாங்க, இந்த இடம் முழுவதும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் Kadappa road, Bharat petrol bunk வரும். பெட்ரோல் பங்க் லெஃப்ட் திரும்பினால் இந்த இடம். வாடிக்கையாளர்களே, ஒவ்வொரு வீடுமே 2000 ஸ்கொயர் ஃபீட் மற்றும் 1000 ஸ்கொயர் ஃபீட் பங்களா மாடல் வீடுகளுக்கு மத்தியில், அதுவும் 24 அடி ரோடு, CMDA approval உள்ள இடம். ஒரு சதுரடி விலை 6500 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, இது சூப்பர் பங்களா வீடு. வாடிக்கையாளர்களே, அருகிலேயும் இங்கே ஒரு நேரடியாக தெரிவது, இது ஒரு 25க்கு 40 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள சூப்பர் பங்களா. இந்த பங்களா வீடுகளுக்கு மத்தியில் இந்த இடம் விற்பனை. 25 அடி அகலம், 40 அடி நீளம், 1000 ஸ்கொயர் ஃபீட், 24 அடி ரோடு, West Facing, CMDA approval உள்ளது. ஒரு சதுரடி விலை 6500 ரூபாய், விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, சூப்பர் பங்களா வீடு கட்டுவதற்கு மிக தகுந்த இடம்.
மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.